அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 2024 குரு பயிற்சி கன்னிராசிக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும். 2024 கன்னிராசிக்கு லாபமா நஷ்டமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆண்டு வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக கன்னிராசிக்கு அமைந்திருக்கு. இந்த வருடம் நீங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. ஒரு புது மனை வாங்குவீங்க, புது வீடு வாங்குவீங்க, புதுசாக எதனா ஒரு காரியம் ஆரம்பிப்பீங்க, புது தொழில் ஆரம்பிப்பீங்க. எல்லாமே ஒரு புதுசாக நடக்கும். உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத நேரத்துலேருந்து எதிர்பார்க்காத இடத்துலேருந்து உங்களுக்கு பண வரவு ஏற்படும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப நாளாக வீடு கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வீட்டோட வேலை முடியாமல் இருந்திருக்கும். வருஷக்கணக்கில் அந்த வீட்டோட வேலை முடியாமல் இருந்திருக்கும். அந்த வீட்டோட வேலை முடிஞ்சு இந்த ஆண்டு நீங்கள் குடி போக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயமாக புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஒரு வேலை வந்து நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஏன்னா குருவோடைய பார்வை உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இது கன்னிராசிக்கு மட்டும் இது கிடையாது. கன்னி லக்னத்தில் இருக்கவங்களுக்குமே இந்த ஆண்டு இந்த குரு பயிற்சி ரொம்ப ஒரு சிறந்த குரு பயிற்சி அமைந்திருக்கு. புதுசாக ஒரு மனை வாங்கி வீடு வாங்கி போகிற அளவுக்கு லாபம் இருக்குது உங்களுக்கு. நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. வீடு வாங்குற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லைன்னா கூட லோன் வாங்கியாச்சும் வீடு வாங்குவீங்க. ஏன்னா வீடோடைய யோகம் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல்நலம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. ஏற்கனவே உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருந்தாலும் அது இந்த ஆண்டு பியூராக, அதாவது முற்றிலும் குணமடையும். அதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் உடல் உபாதைகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது ஒரு அடிஷ்னலாக தான் நான் சொல்கிறேன். உடல் உபாதைகள் நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவைப்படணும். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த ஆண்டு ஒரு சுப ஆண்டாக தான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கு. நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். திருப்பதி போயிட்டு வெங்கடாஜலபதிக்கு உங்களால் முடிஞ்ச சந்தனமும் பன்னீரும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. திருப்பதி போக முடியாதவங்க உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு, முக்கியமாக ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கைங்கரியம் பண்ணுங்கள். ஒரு சந்தனத்துக்கு குங்குமத்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள். உங்கள் ஆலயத்தில் அர்ச்சகர்கிட்ட சொல்லி என்ன பிரசாதமோ அந்த பிரசாதத்துக்கு பணம் கொடுத்தாலும் சரி, இல்லை அந்த பிரசாதத்தை நீங்களே செஞ்சு எடுத்துகிட்டு போய் பக்தர்களுக்கு கொடுத்தாலும் சரி, ரொம்ப ஒரு நல்ல பலனை தரும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.